அதிமுக கட்சியின் ஒன்றிய கவுன்சிலர் இல்ல காதணி விழா முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் எம்எல்ஏ மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த அரசர்குளம் கீழப்பகுதி பகுதியைச் சேர்ந்தவர் ரஜினி ராஜா. இவருடைய மனைவி சத்யா. இவர் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்தில் அரசர்குளம் மாத்தூர் ராமசாமிபுரம் வார்டில் ஒன்றிய கவுன்சிலராக செயல்பட்டு வருகின்றார். இவர்களுடைய குழந்தைகளான ஹரிஹரன், ஹாசினி ஆகியோருக்கு காதணி விழா செய்வதற்கான ஏற்பாடுகளை கடந்த சில நாட்களாக செய்து வந்த நிலையில் அதற்கான அழைப்புதல்களை கழக நிர்வாகிகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் வழங்கினர். காதணி விழாவின் நிகழ்ச்சி நாளான இன்று விழாவில் கலந்து கொள்ள புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருமான டாக்டர் சி விஜயபாஸ்கர் எம்எல்ஏ அவர்களும் மற்ற ஏனைய கழக முக்கிய நிர்வாகிகளும் தனியார் திருமண மண்டபத்திற்கு வருகை தந்தனர். விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்த முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு அரசர்குளம் ஊராட்சி கழகத்தின் சார்பாக வெடி வெடித்தும் சால்வைகள் அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து விழா மேடைக்கு சென்ற அவர் காதணி செல்வங்களுக்கு சந்தன குங்குமம் வைத்து ஆசிகளை வழங்கினார். விழாவின் முடிவில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் குடும்பத்தார்கள் முன்னாள் அமைச்சர் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
கொஞ்சம் பின்னாடி. கேமரா பாருங்க. இங்க பாருங்க சார், கேமரா கேமரா பாருங்க சார். அண்ணே, அண்ணே. இங்க பாருங்க, கேமரா பாருங்க.